இது இங்கே தான் போயிட்டு இருக்கான்.
நெட்ஒர்க் இல்லைடா, அதான் சொல்கிறேன்ல.
அவன் பாட்டுக்கு கண்டுட்டே இறங்கி தேய்ச்சி முடிச்சுட்டு போமா அங்கே
நெட்
அப்
வைப்பான்.
இல்லைடா, நடி ஒன்றும் இருக்கான்ட்டு.
சீதண்ணே, இந்த வியூ தான் நினைக்கிறேண்ணே.
இல்லாள்
இந்த பார்த்தோம்ல, இது மொட்டைலேருந்து இந்த வியூ தான்.
ஆ வீரபாண்டியன் கட்டபொம்மன் வளைவா இருக்குமோ?
அந்த பாரு, ஆ ரைட்டு. அந்த அதான் அந்த இடமா குச்சி மாதிரி தெரியுது ஒன்று.
என்ன போ.
ஆமாம், ரேடியோ ஸ்டேஷன் பக்கத்தில்.
ஆமாம்,
லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பக்கத்து பக்கத்தில்
இந்த
இந்த
தான்டா இருக்கு.
ரேடியோ ஸ்டேஷன் இருக்கு பாருண்ணே.
அண்ணா, இந்த அண்ணா இருக்கு அண்ணா, இந்த இருக்குண்ணே, இந்த இருக்கு, இந்த இருக்கு பாரு,
அண்ணா அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க.
ஆ
இந்த நேராக இருக்கு பாரு.
ஆ நேரா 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 இருக்கு.
ஆ
கரெக்டு.
அண்ணா நீங்கள் பார்க்காதீங்க குமிச்சு
எப்பா
அதான். ஆ
அழகு நீ காமிச்சா அண்ணன் குமிச்சு பார்க்க. அண்ணா நீங்கள்
அழகு ஜென்ஸு இது அழகு அது.
இது ஜென்செட்டு.
ஆ அதான்
ஆ ஜென்ஸு
ஆ
அண்ணே நீங்கள் தயவு செஞ்சு குமிச்சிடாதீங்க அண்ணே.
ஜென்ஸு தான். இனி நம்மளுக்கு தெரியும், இனிமேல் நம்மளுக்கு அந்த வளைவு என்னன்னு தெரியும்.
அப்புறம் மொத்தமாக நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாம்.
ஆமாம், இன்னும் நாச்சியார் வளைவு.
இந்த வீரபாண்டிய வளைவு இல்லை வேலு நாச்சியார் வளைவு, ரெண்டில் ஒன்று தான் கன்ஃபார்ம். எப்படி அழகு இப்படிலாம் தனியாக வர்றது ஒரே போரிங்காக இருக்காது.
எங்கே ஃபிகரோட வந்தால் போய் இங்கே இருக்க அதெல்லாம் வருவான்.
அந்த ஆள் தனியாக
ஒரு வேளை இந்த ஊராக இருக்கும், கீழே சேலத்தில் எவ்வளோ வைப்பான் போல.
வேலை வைப்பேன்.
பஸ்ஸை பிடிப்பான், பஸ்ஸில் ஏறுவான்.
அதான் பஸ்ஸை பிடிச்சி வந்துடுவான்.
நீங்கள் கையை எப்படி வச்சுக்கண்ணா,
என்னடா இதுக்கு மேலே
அதான்
ரெண்டு கையும் எப்படி
என்ன?
கேட்டான், என்ன அண்ணா என்ன கேட்டது மாதிரி
வைங்க.
ஒரு டேப் ஒன்று எடுத்துருவாடா அழகு.
ஸ்ரீதர்ண்ணா. ஆ
அளந்துடும்.
இறங்குன உடனே டேப் ஒன்று எடுக்கிற,
ஆ
ஆ
யார் யார் எங்கே உட்காந்தீங்கன்னா அளக்கிறேன்.
ஆ
ஆ
எவன் ஒருத்தன் அதிக பிளேஸில் இருக்கானா அவனை கழிக்கிறேன் கீழே வச்சு.
இவன் தான்.
சும்மா காலை மடக்கு கையில மடக்கு, இதுக்கு மேலே ஒரு மனுஷன் மதுரையிலே உட்காருது. இந்த குழந்தைக்கிட்டு
அண்ணா என்னப்பா நான் எப்படி உட்காந்துருக்கேண்ணே?
ஏய், இப்போதானே உனக்கு பாடி பெருசுடா, காலு குட்டி.
பைத்தியக்கார நானும் பார்க்குறேன் ரொம்ப நேரம். நம்ம ஓரளவு அனுசரிச்சு தானே உட்காந்துருக்கோம்.
இடுப்புல அவன் கையை இடுப்புல பார்க் பண்ணியிருக்கான்.
என்ன கதை இதுக்கு மேலே இறங்கி இறங்குனா நான் கீழே தாண்டா இறங்கி நடந்து வரேன்.
சரி இந்த நடுவில் நீ உட்காரு பார்ப்போம் வா.
சங்கரு சங்கரு, இப்போ நீ அவரோட சின்னதுன்னு சொல்றியா, ரூம் சொல்றியா?
நடுவில் யார் உட்காந்தாலும் அது என்ன இருக்கும்? ஆ
எங்கேயாவது கண்டதையும் மண்டி திங்கிறது, கடைசியில் வெறுத்து போய் வந்து காஞ்சி வந்து உசுறு எடுக்குது.
கவலைப்படாதண்ணே, உன்னையும் என் சைஸில் கொண்டு வரதுன்னு தான் என் ஆம்பிஷனு.
ஒன்னால நான் உன்ன
ஓ, அப்போ நீ ஒன்னே அவர் சைஸ் கொண்டு வர ஆஃபீஸ் கிடையாது.
நீங்கள் எல்லாம் பயங்கரமாக அடி வாங்க
அவரை என் சைஸு கொண்டு வரதான் ஆம்பிஷனு.
என்ன பேர் சங்கர் நீ சொன்ன மாதிரியானா? ஆனால் கல் ஒன்று ரோட்டில் கிடந்துச்சு பார்த்தேன், வயிற்று எடுத்து விட்றேன் பண்ண.
சேலம் மாதா
எடுத்திருப்பாங்க
ஃபேமஸ் தான் அது, எங்குமே இருக்குது பிரான்ச்சு.
பிரான்ச்சு எல்லா இடத்துலையும் இருக்குது. சேலம் தான் அவன் சொந்த ஊர்.
இது மலையில் வரும்போது அடிச்சது அது.
ஆமாண்ணே. இல்லை இல்லை, ஆமாம், மயில தான்.
மலையில் வரும்போது தான் ஆச்சு.
கல் தானே.
ம் எடுத்துருவாங்க.
எடுத்திருப்பாங்கண்ணே.
அதுவே உருண்டு முடியாது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ கொண்ட விஷயம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
இல்லைண்ணே, ஆமாண்ணே, கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுண்ணே. ரொம்ப ஏர்பெண்ட் வேலைங்கெல்லாம் முடிஞ்சிச்சு.
இல்லை இல்லை, என்ன 3 இருக்குது.
இன்னும் 3,
வீரன் வாஞ்சிநாதன்.
இன்னும் 2. இது மூணாவது வளைவு, இன்னும் 2 இருக்குது.
இந்த ஒன்று வந்து இருக்குது, மூணாவது இந்த இருக்கு பாரு.
ஆ இது மூணாவது வளைவு.
அவ்வளோ இது அவ்வளோ பெருசு ஒன்றும் இல்லை.
என்ன இது கொல்லிமலை அளவுலாம் கிடையாதுண்ணே.
திரும்பியில் பாருங்க, ஒரு மலையை உடைச்ச மாதிரி ஒரு ஏரி இருக்கும்னா அது லெஃப்ட் சைடு தெரியுது.
ஆமாம்
பார்த்தோம்னா மேலேருந்து
ஆமாம் ஆமாம்.
ஆ அது மலையை உடைச்ச மாதிரி இல்லை, மலையை கல்குவாரி. அது மலையை தான் உடச்சிருக்காங்க.
சங்கர் சுரங்க பாதை போ சங்கர்.
ஆமாம் இவ்வளோ போய் அங்கே போகுது.
ஏதோ ஏதோ படிப்படியாக போகுது. என்ன ஏதோ
ஆ தண்ணி வருது, நீ வராள்.
இது ஓட்டுறது லோக்கல் கை போலிருக்கு.
அவன் பாட்டு பிரேக்கில் காலை வைக்கல.
அவன் எதை பற்றியும் யோசிக்கல.
அவன் ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு இருக்கான். போலீஸ் எதை கேட்டுட்டு வழி கேட்குறேன் இவன்.
ஒரு வேளை அணைச்சுட்டு வந்துட்டானா?
லேடிஸ் போலீஸ்டா, அதுவும் போலீஸ் தான்டா. டேய் காரில் இருக்கும் போலீஸ், அதுவும் போலீஸு.
ம் அப்படியா?
வேலை டியூட்டிக்கு லேட்டாக போக வந்துட்டு வேலைக்கு வர நேரமாகுது, போகாது.
ஈஸியாக சமாளிக்கலாம் என்ன போலீஸில் மட்டும் என்னங்கறியா?
அந்த ரவுண்டுக்கு போனால் அந்த சைடுக்கு போனால்.
வரப்போ ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, பார்த்தேன், போய் பேசி அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ
ஈஸியாக சமாளிக்கலாம் அதில் மட்டும்.
டெய்லி குடிச்சிட்டு வருவியா அப்படின்னு மாதிரி அதிகாரி கேட்டானா, இனிமேல் குடிச்சிட்டு வந்தாலும் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்காத, வந்துடும் நாளைக்கு அப்படின்னு சொல்லுவான் அதிகாரி.
ஆ
ஒரே கதை எனக்கே போர் அடிச்சு போச்சு.
எனக்கெல்லாம் தெரிஞ்சு எங்கள் டாடி ஏன்னா ஆஹா கரெக்டாக போயிடுவாப்புல.
லேட்டாக தான் போகிறேன்,
ஆனால் குடிக்காமல் போன மாதிரி எனக்கு நினைவு இல்லை, குடிக்காமல் வந்த மாதிரி எனக்கு நினைவு இல்லை.
டெய்லி குடிச்சிட்டு காலை மாலை.
யாரு
ஆஹா எப்படின்னு டியூட்டி முடியுதா?
ம் அப்போல்லாம் ஒயின் ஷாப் உங்கள் அப்பா வேலை பார்க்கணும்னா பெரிய லெவலில் கிடையாது சங்கர்.
சாயந்தரம் 4-5 மணிக்கு முடியுதுன்னு.
இப்போ தான் வீட்டுக்கு ஒரு ஒயின் ஷாப் இருக்குது.
என்ன சொல்லுற விஷயத்தை கேளு.
ஆ
வீட்டில் கேனிங்கானா சாதாரண இருக்கும்.
சாராயம் வந்து எப்படின்னா
அப்போ ஒரு டயத்தில் கலாலில் இருந்தாப்புலண்ணே.
ஆ
அடிச்சு பிடிக்கிட்டு வந்துருவாப்புல.
கலாலில் என்னன்னா போகுது, போனோடனே இவர் போனோடனே பயந்துருவாங்க, ஏ சீஸ் பண்ணாதான்னு.
ஆ
இப்போ ரெண்டு கேன் வாங்கிட்டு வாங்குறாரு, 10 லிட்டர் கேனை.
ஆ ஆ
வயலில் வேலை நடக்கும் போதெல்லாம் 10 லிட்டர் கேனை கொண்டு வந்து வயலில் போட்டுருது.
ஆ
நடவு நட்டுறவன், நாற்று பறிக்கிறவன், நீ குடி
இப்போ தெரியுதா எங்கே வந்துச்சுன்னு?
ஆ
வேலையை பாரு, குடி வேலையை பாரு, இதான் நீ எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்க, வேலையை பார்த்துக்கன்னு கேனை போட்டுருவாரு.
காய்ச்சினாங்க ரெண்டு பேரும் வீட்டிலேயே.
தண்ணிக்கு பதிலாக அதான் குடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
அண்ணன்
குடிச்சிட்டு படுத்துருவாங்களேடா.
சரி அது.
அதுதான் ஒரு விஷயம்.